அதனுடைய தரவுகளை குறித்து தரவரிசையில பிரித்து பதிவு செய்து எழுதுகிற அல்லாமா தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய சீர் ஆலாமுன் நுபலாவில் ஹாதா கலத்துன் இல்ல அன்னஹு உரித பிஹில் கபீலா, யமன்ல பிறந்தாங்க அப்படிங்கிற கருத்து தவறாகும். வேணா இப்படி வைக்கலாம், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கசாவிலே பிறந்தார்கள், யமன்காரர்களுடைய ஒரு கோத்திரத்தில் பிறந்தார்கள்னு வேணா சொல்லலாம். ஏன்னா அவங்க அம்மா யமன், அதனால அப்படி வேணா வைக்கலாமே ஒழிய யமன்ல பிறந்ததுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். ஆக கசாவில் பிறந்தார்கள்னு ஒரு சொல், அஸ்கலானிலே பிறந்தார்கள்னு ஒரு சொல், யமன்ல பிறந்தாங்கன்னு ஒரு சொல். மூணையும் மூணு அறிவிப்பு இருந்தால் பொதுவாகவே இந்த வரலாற்று ஆசிரியர்கள் கொஞ்சம் எழுதிட்டாலும் கொலாப்ஸ் பண்ணாலும் கடைசியில் அதை ஏதாவது ஒரு ஒன்றிணைப்பாங்க. இல்லாமல் இப்னு கத்தீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹியுடைய வரலாறு அல்பிதாயா வன்னிஹாயாவில் இந்த இவர்களுடைய பல்வேறு செய்திகளை எழுதுறப்ப இப்னு கத்தீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இப்படி எழுதுறாங்க, கசாவிலேயோ அல்லது அஸ்கலானிலோ ரெண்டில் ஒரு ஊரிலே பிறந்து அவங்க அம்மா ஃபஸ்ட்டு வந்து மக்காவுக்கு தூக்கிட்டு போயிட்டு அப்புறம் யமனுக்கு தூக்கிட்டு போயிட்டதுனால இந்த ஊர்களையெல்லாம் வரிசையாக சொல்லிட்டாங்க. எது கசாவை சொல்லிட்டாங்க, அஸ்கலானை சொல்லிட்டாங்க, யமனையும் சொல்லிட்டாங்க, யமனுக்கு போனதுனால அப்படின்னு சொல்லி. இந்த ஹாஃபிது இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு ஒருத்தர் இருக்காங்க, புகாரி ஷரீஃபினுடைய விரிவுரையாளர். அவங்க வந்து ஷாஃபி மதுஹபிலே ரொம்ப பிடித்தமானவர்கள். அல்லாமா இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொந்த ஊர் அஸ்கலான். அவங்க சொந்த ஊரில் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிடிச்சி இழுக்கணும்னோ என்னமோ தெரில, அவர் அஸ்கலானில் தான் பிறந்தார் அப்படிங்கிற அந்த கருத்தை உறுதியாக தங்களுடைய பதிவிலே நிறுவி தந்திருக்கிறார்கள் ஹாஃபிது இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஹைர், இப்போ என்னன்னா நம்ம முன்னாடியே அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பற்றி பேசுகிறப்ப சொல்லியிருக்கோம், அல்லாஹ்வுடைய ஏற்பாடு இமாமுல் ஆதம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிறக்கிற மௌத்தாகிற வருஷத்துல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிறக்கிறாங்க. உலித ஃபில் ஆமில்லதி துஃபியல் இமாமு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ். இதை எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க. ஹிஜ்ரி 150 இமாமுல் ஆதமுடைய பிறப்பும் இமாம் இறப்பும் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹியுடைய பிறப்பும். நூற்றாண்டுக்கு தேவையான முஜத்திதுகள் என்கிற மார்க்கத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி கட்டமைக்கிற பெருந்தலைகள் ஒருவர் போகிற போது அல்லாஹ் ஒருவரை கொண்டு வருகிறான். அப்ப அந்த அடிப்படையில உலகத்தினுடைய மிகப்பெரிய மார்க்க மேதையான இமாமுல் ஆதம் ஓய்வு பெறுகிற போது அந்த இடத்திற்கு அதன் பகரமாக இன்னொருவர் வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வருகிறார்கள். இப்போ இங்க ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, சில வரலாற்று ஆசிரியர்கள் என்ன எழுதிட்டாங்கன்னா, இமாமுல் ஆதம் மௌத்தான அன்னைக்கு பிறந்தாங்க அப்படின்னு.